ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது இந்த கவர்னரை வந்து கேவலப்படுத்தினாங்க திமுககாரங்க. வருஷம் வருஷம் இதான் நடக்குது. முதல் வருஷம் மட்டும் என்னவோ தெரியல அவரை பேச விட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன செய்கிறாங்கன்னா, இதே தான் இவங்களுக்கு திமுக அரசாட்சிக்கு வேலை. என்ன செய்கிறாங்கன்னா, திமுக வந்து இந்த கவர்னரை எதிர்த்து ராமநாதபுரத்தில் வந்து சத்தியமூர்த்திங்கிற திமுககாரர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணார் அவர் தலைமையில். அப்போ அவர் சொல்கிறாரு, ஸ்டாலின் நம்ம முதல்வர் மட்டும் கண் அசைச்சிருந்தாருன்னா இந்த ஆளுநரை பேண்ட் ஷர்ட்டை அவுத்து விட்டுட்டு ட்ரௌசரோடு நாங்கள் ஓட விட்டுருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உங்களுக்கு இந்த மாதிரி மானபங்கப்படுத்துறதுன்னு சொல்லியா தரணும்? அதில் நீங்கள் டாக்டரேட் பட்டம் எடுத்தவங்க தானே. ஜெயலலிதாவை என்ன பண்ணாங்க? சட்டசபையில் துரைமுருகன் கோஷ்டி வந்து பாஞ்சாலியை அஸ்தினாபுரத்தில் துயில் உறிஞ்ச மாதிரி அந்த அம்மாவோட புடவையை இழுத்து ஜாக்கெட்டை கிழித்து அவ்வளோ கேவலப்படுத்தி, அதுக்கப்புறமா அது என்ன செஞ்சது? பாஞ்சாலி சபதம் மாதிரி ஜெயலலிதா சபதம், நான் இந்த சட்டசபைக்குள்ளே நுழையணுமா, முதலமைச்சராக தான் நுழைவேன்னு சொல்லி ஒரு பெண் ஒரு புலி மாதிரி என்ன செஞ்சது? சட்டசபைக்குள்ளே நுழைஞ்சது. அடுத்த ரெண்டே வருஷத்தில் இந்த கருணாநிதியை மண்ணை கவ விட்டுட்டு என்ன செஞ்சாங்க? சட்டசபையில் முதலமைச்சராக வந்து அமர்ந்தாங்க, தமிழக முதலமைச்சராக ஆனாங்க. அது மாதிரி இந்த கேடுகெட்ட திமுக அரசுக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். நான் ட்ரௌசரை கழட்டி ட்ரௌசரோடு அலைய விடுவேன், பேண்ட் ஷர்ட்டை கழட்ட விடுவேன் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. இவங்க இப்படி சொல்லலைன்னா தான் நம்ம வந்து என்ன செய்யணுன்னா ஆச்சரியப்படணும். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கேடு கெட்டவன், அவனை வந்து உருப்படாத ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாப்புல, ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சாளர், திமுகவுக்கு கிடைச்ச ஒரு வைரம் அவருன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. இப்படி பேசுனா அந்த ஆள் இன்னும் கேவலமாக தான் பேசுவான். எவ்வளோ அசிங்கமாகலாம் பேசினாப்புல ஸ்டாலின் வந்து நடிகைகளை எல்லாம் என்ன, அதெல்லாம் நம்ம வாயில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கேவலமாக பேசினவங்க.
ஆடைகளை உருவுறதுல டாக்டரேட் பட்டவங்க. இந்த துரைமுருகன் பண்ணது வந்து உலகத்துக்கே தெரியும். அது அந்த அது அது இவங்க நினச்சிக்கிறாங்க, இது வந்து ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. என்றைக்கெல்லாம் இவங்க இந்த ஆடை விஷயங்களில் கேவலமாக நடத்துனாங்களோ அடுத்தது இவங்க ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல. ஜெயலலிதாவை அப்படி செஞ்சாங்க, 2 வருஷத்தில் அந்த அம்மா முதலமைச்சர் ஆச்சு. இப்போ ஆளுநரை வந்து என்ன செய்கிறாங்க, அசிங்கப்படுத்திட்டு நான் ஸ்டாலின் வந்து கண் காட்டி இருந்தாருன்னா லேசாக கண் சிமிட்டி இருந்தால் போதும், நாங்கள் இவரை பேண்ட் ஷர்ட்டையெல்லாம் அவுத்துட்டு என்ன செஞ்சுருப்போம், ட்ரௌசரோடு ஓட, ஏன் ட்ரௌசர் இல்லாமல் கூட ஓட விடுவீங்க. அந்த மாதிரி குரூப்பில் வந்தவங்க தானே நீங்கள். அந்த அளவுக்கு கேவலமானவங்க. ஒரு நாட்கள் எண்ணப்படுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து வாய்ச்சவடால் வந்து மக்கள் வந்து விரும்ப போகிறதில்ல. நியாயமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, நியாயமாக நடந்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரே எண்ணம் என்னென்னா, மாதம் மாதம் மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், கடன் எப்படி வாங்கினா என்ன, ஒருவேளை ஆட்சி பறி போச்சுன்னா அடுத்து வர ஆட்சி என்னவோ நாசமாக போகட்டும், நம்ம 1000 ரூபா கொடுத்து ஓட்டை தக்க வச்சுக்கலாம், அப்படி நம்ம ஒருவேளை ஜெயிச்சு வந்தால் திரும்ப கடன் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு இருக்குது. அது தவிர இப்போ மாணவிகளுக்கும் படிப்புக்காக 1000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு அது அவ்வளவும் செஞ்சு போட்டு சொத்து வரியை ஏற்றுறது, எலக்ட்ரிக் பில்லை ஏற்றுறது, எதெல்லாம் ஏற்றக்கூடாதோ அத்தனையும் ஏற்றியாச்சு. அப்புறமா நான் நல்ல ஆட்சி கொடுக்குறேன் நல்ல ஆட்சி கொடுக்குறேன்னா உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து நியாயத்தையும் ஒரு ஒழுக்கத்தையும் எதிர்பார்க்கவே முடியாது. திராவிட கட்சிகள் வந்து என்றைக்கு 1967 திமுக ஆட்சி பீடத்தில் வந்ததோ அதிலிருந்ததே தமிழகம் வந்து நாசமாக தான் போச்சு. இடையில ஒரு 13 வருஷம் எம்ஜி ராமச்சந்திரன் வந்து இந்த கருணாநிதி கொட்டத்தை அடக்குனார். அவர் இருக்கிற வரைக்கும் இந்த ஆளால் தலை தூக்க முடியல. இவர் புரூஸ்லி மருத்துவமனையில் அமெரிக்காவில் இருக்கும்போது கெஞ்சி கூத்தாடினார், என்னை இந்த தடவை முதலமைச்சர் ஆக்குங்க, எம்ஜிஆர் வந்த உடனே நான் ஆட்சியை அவர் கையில் கொடுத்துட்டு நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னார். நான் வந்து கட்டுமரமாக இருப்பேன், உங்களுக்கு நான் அப்படி பதவி, உங்களுக்கு நான் ஊழியம் செய்கிறதுக்கு தான் பிறவே எடுத்திருக்கேன் அப்படின்னெல்லாம் புருடா விட்டார். தமிழக மக்கள் வந்து முன்னாடி மாதிரி இல்லை, அவங்க வந்து நியாயம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. காசுக்கு அடிமையாக இருந்தது உண்மை ஒரு நேரத்தில். இனிமேல் அவங்க காசுக்கு அடிமையாக இருப்பாங்களாங்கிறது தெரியல. கூட்டணி வந்து கலகலக்க போகுதுங்கிறது தான் இப்போ உள்ள நிலமை. அதனால் நீங்கள் கொடுக்குற 20 கோடி 30 கோடியை வச்சுக்கிட்டு உங்கள் கூட கூட்டணியில் இருப்பாங்கங்கிறத இனிமேல் எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய ஆடை அவிழ்ப்பு விஷயம் எல்லா உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அதனால் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.